செப்டம்பர் பதிமூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய வேத வசனம் யாக்கோபு ஒன்று பன்னிரெண்டு. சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விலகின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். Today's Bible verse James one twelve. Blessed is the man who remains steadfast under trial, for when he has stood the test, he will receive the crown of life, which God has promised to those who love him. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆவியானவரே, சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விலகின பன் பின்பு ஆவியானவரே அவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரு கிரீடத்தை பெறும்படியான ஆசீர்வாதத்தை நீர் இன்றைக்கு கொடுக்க போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆவியானவரே, எப்பொழுது கூட இறங்கும் ராஜா, இறங்கும் அப்பா. ஆவியானவரே, ஒரு நொடி பொழுது கூட எங்களை விட்டு விலகாத எங்கள் தகப்பன் நீர் அல்லவோ கர்த்தாவே. எங்களை ஆசீர்வதிங்க. எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆவியானவரே, அப்பா சோதனை சகிக்கிற அப்பா ஆவியானவரே அந்த ஞானத்தை எங்களுக்கு இன்றைக்கு ஊற்றுவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. ஆவியானவரே, அப்பா இந்த உலகத்தில் எங்களுக்கு என்னதான் சோதனைகள் வந்தாலும் ஆவியானவரே உம்மை விட்டு விலகாதபடிக்கு, உம்முடைய வேதத்தில் இருக்கிற வசனத்தை விட்டு விலகி போகாதபடிக்கு எங்களுக்கு ஞானத்தை தாங்கப்பா. ஆவியானவரே, இந்த சத்ரு அப்பா நாங்கள் வேதத்தில் நிலைத்திருக்காதபடிக்கு எங்களுக்கு அநேக சோதனைகளை கொண்டு வருவான், வியாதிகளை கொண்டு வருவான். ஆனாலும் அப்பா நாங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும், என்ன வேலையிலும், காலையிலும் மேலையிலும் காலையிலும் மாலையிலும் இரவிலும் மத்தியான வேளையிலும் அப்பா உம்மை துதித்து கொண்டே இருக்கும்படியான ஞானத்தை இன்றைக்கு எங்கள் ஒவ்வொரு மேலும் ஊற்றுங்கப்பா. ஆவியானவரே இறங்கும், இறங்கும் ராஜா. ஆவியானவரே, எங்களுக்குள்ள பயத்தின் ஆவி இல்லாதபடிக்கு அப்பா ஏசப்பா எங்களோடு கூட இருக்கின்றாரு. நாங்கள் எதற்கும் பயப்பட மாட்டோம். என்ன சோதனைகள் வந்தாலும் அதற்கு நாங்கள் எதிர்த்து நிற்போம் என்று சொல்லி சொல்லும்படியான அந்த தைரியத்தையும் ஞானத்தையும் இன்றைக்கு எங்கள் மேல் ஊற்றுங்கப்பா. ஆவியானவரே இறங்கோ ராஜா, இறங்கோ என் தகப்பனே. ஆவியானவரே அப்பா நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் அப்பா. யோபுவை போல அப்பா யோபுக்கு இருந்த எல்லாமே அழிந்து போன போது கூட அப்பா அவர் சரீரத்தில் அநேக வியாதிகள் வந்த பொழுது கூட அப்பா உம்மை மறுதலைக்காம உம்மில் நிலைத்திருந்த அந்த யோபுவை போல எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுவீராக என் தகப்பனை. எப்பொழுது இறங்கோ இறங்கோ ராஜா. ஆவியானவரே அப்பா எங்கள் சரீரத்தில் வியாதி வந்தாலும் எங்களுடைய ஜீவன் எங்களை விட்டு போனாலும் ஆவியானவரே நாங்கள் உம்மை மறுதலிக்காதபடிக்கு, நாங்கள் உம்முடைய வேதத்தில் இருக்கிற வசனத்தை விட்டு விலகி போகாதபடிக்கு எங்களுக்கு ஞானத்தை ஊற்றுங்கப்பா.
இன்றைக்கு இறங்க இறங்க நிரப்புங்க அப்பா. அன்பு சகோதரி சகோதரனை, வாலிப பிள்ளைகளை, சிறு பிள்ளைகளை, பெரியோர்களை இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. குடும்பம் குடும்பமாய் ஒப்பு கொடுங்க. குடும்பத்தில் அநேக சோதனைகள் இருக்கலாம், வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள் வரலாம், தாங்கிக் கொள்ள முடியாத வேதனையில கூட இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. என்னதான் வேதனை இருந்தாலும், துன்பங்கள் இருந்தாலும், நம்ம ஆண்டவரை விட்டு விலகாதபடிக்கு, இந்த வேதத்தில் இருக்கிற வசனத்தை விட்டு நாம விலகாதபடிக்கு என்றைக்கும் நிலைத்திருக்கும்படியான ஞானத்தை இன்றைக்கு பெற்றுக்கொள்ளுங்க ஆவியானவரே. இந்த சத்ரு அப்பா, நாங்கள் தினமும் ஜெபிக்கும் பொழுது இவன் தினமும் ஜெபிக்கிறானா, இவன் ஜெபிக்க கூடாது, இவன் துதிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு அநேக பிரச்சனைகளை கொண்டு வருவான். அதையெல்லாம் நாங்கள் தாங்கி கொண்டு, அதையெல்லாம் நாங்கள் பொறுத்து கொண்டு, இது சத்ருவோட வேலை, நம்ம துதிக்காதபடிக்கு, நம்ம ஜெபிக்காதபடிக்கு இந்த சத்ரு என்னென்ன காரியங்களோ செய்து கொண்டு இருக்கின்றான் என்று யோசிக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. அதை உரதி உதறி தள்ளிவிட்டு நாங்கள் துதிக்கும்படியான ஜெபிக்கும்படியான ஞானத்தை இன்றைக்கு ஒவ்வொருவருக்கும் ஊற்றுங்கப்பா. ஆவியானவரே, குடும்பத்துல அப்ப குடும்பத்துல இருக்கிற நபர்கள் மூலியமா அநேக பிரச்சனைகளை கொண்டு வரலாம். ஆனாலும் என் தேவரீர் நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர். நாங்கள் அதையெல்லாம் சகித்து கொண்டு என் தகப்பனை உமக்கென்று ஓடும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. இன்றைக்கு நிரப்புங்க. ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் நிரப்புங்க. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க ஆவியானவரே. அவர்களுக்கு அநேக சோதனைகள் வரலாம் ஆவியானவர், தீமையான காரியங்கள் வரலாம். அதையெல்லாம் ஆவியானவரே அவர்கள் உதறி தள்ளிவிட்டு உம்மோடு வரும்படியான ஞானத்தை ஊற்றுங்க. இன்றைக்கு ஊற்றுங்க. ஒவ்வொரு பெரியவர்களையும் ஆசீர்வதிங்க. சிறு பிள்ளைகள் சிறு வயது முதல் கொண்டே உம்மை பற்றி கொள்ளும்படியான ஞானத்தை ஒவ்வொரு சிறு பிள்ளைகளும் பெற்றுக்கொள்ளட்டும் இயேசுவின் நாமத்துல. உமக்கென்று எழும்பணும் என் தகப்பனை. எப்பொழுது இறங்கோ ராஜா. சோதனை ஜெயித்து அப்பா உம்முடைய ஜீவ கிரீடத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளணும் என் தகப்பனை. இன்றைக்கு இன்றைக்கு ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு மேலையும் உம்முடைய ஜீவ கிரீடம் இறங்கட்டும் இயேசுவின் நாமத்துல. துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. சோதனை சகிக்கிற மனுஷர்களா எங்களை மாற்றுவீராக இயேசுவின் நாமத்துல துதிக்கிறேன் தகப்பனை. நன்றி, நன்றி, நன்றி அப்பா. ஒப்பு கொடுத்த ஒவ்வொருவரை ஆசீர்வதித்தீரே. சோதனை சகிக்கும்படியான ஞானத்தை ஊற்றினீரே. ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ளும்படியான ஞானத்தை ஊற்றினீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.